இப்போ லைனுக்கு வருவார் அவர். லைனுக்கு வருவார், அவர் லைனுக்கு வருவார்.
ப்ராசஸ் பார்க்கணும்.
அந்த சிஸ்டரை நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை?
நல்லா இருந்தாங்க சிஸ்டரை மரியாதை இல்லாம பிபி ஏற்றி அவங்களே பேசிட்டு கத்தி கத்தி பேசிட்டு பிபி ஏற்றிட்டு குளுக்கோஸ் ஏத்துறாங்க.
ஆ, அவங்க
ஏங்க மூச்சு வாங்குதுங்க, டாக்டர் கூப்பிடுங்க, எங்களுக்கு தெரியுங்க, நான் நெகட்டிவ் திங்க் பண்றீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு.
யாரு?
என்ன சிஸ்டர் ஆறாவது வார்டில் இருக்க சிஸ்டர், லேடி சிஸ்டர், அது சப்போர்ட்டாக அந்த லாரி இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து வராங்க.
ஆ,
ஏங்க மூச்சு வாங்குதுங்க, டாக்டர் கூப்பிடுங்கன்னா அப்போ கூப்பிடல. இப்போ 4 டாக்டர் வச்சு செத்துட்ட அப்புறம் கட்டுறாங்க, ஃபிலிம் கட்டுறாங்க.
இறந்துட்டாங்களா?
இறந்துட்டாங்க. நான் சொல்லிட்டு இருக்கேன் 2 குளுக்கோஸ் ஏற்றாதீங்கன்னு, ஏற்றிட்டு இப்போ இறந்துட்டாங்க.
ஐயோ.
4 டாக்டர் வச்சு காப்பாற்றுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இது நான் விட மாட்டேன், இல்லை விட மாட்டேன்.
இது என்னன்னு ப்ராசஸ் முதல்ல பார்க்கலாம் வா.
இல்லைங்க இல்லை, நான் ஒன்றும் இல்லை வரவங்க எங்கள் தங்கச்சி வரணும், அவங்க பாடி கூட்டு மாட்டேன். தங்கச்சி வர என்ன முடியாது. நான் வச்சு நான் மடியில் தானே போச்சு, இதே மடியில் தான் உட்கார வச்சு என்ன அம்மா அம்மான்ற அப்போ கூட அது உட்காந்து கணக்கு போட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கு. நான் அவ்வளோ தீண்ட தகரம் தான், நான் தீண்ட தகரம் தான். என் தங்கச்சி வரும் 2 பேரும். எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் பண்ணாங்க. இன்சூரன்ஸ் போட்டு 6 இன்சூரன்ஸ் வாங்கினு வாங்கினு சொல்லி போட்டு போட்டு போட்டுனாங்க.
சரி, அது ப்ராசஸ் என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வா.
வேஸ்ட்ண்ணா. என் தங்கச்சி வரணும், என் தங்கச்சி வரணும்,
இறந்துட்டாங்க. எப்படி எடுத்துட்டு போறீங்களா எப்படி?
நான் தான் எடுத்து போகணுங்க.
ஃபேமிலி கூட தங்கச்சிலாம் வராங்க, பார்த்துட்டு அது
என் தங்கச்சி வரும், பொறுமையா இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அர்ஜென்ட்டா அர்ஜென்ட்டா அண்ணாதை வெளில விட்டுங்க, அண்ணாதை வெளில வச்சுங்க.
இல்ல இல்ல இல்லப்பா.
அவங்க கடமை செய்கிறாங்க.
கடமை என்ன வந்தோன்னே என்ன சொல்றாங்க, இப்போ இப்போ அதே மாதிரி தான் சிஸ்டர் போயிடுச்சு.
அவங்க வேலையை அவங்க ப்ராசஸ் என்ன பார்க்குறாங்க.
என்ன இதுதான் மரியாதை கொடுக்குறா? பப்ளிக் மரியாதை கொடுக்குறது தானா? கவர்மெண்ட் சர்வெண்ட் பப்ளிக் மரியாதை கொடுத்தானா?
வரட்டும் அவங்க.
அவங்க எப்படி பேசினாரு?
சரி உட்காரு போய்.